பல்வேறு அறிவுரைகளை சூரத்துன் நிசா என்கின்ற இந்த அத்தியாயத்தில் எடுத்துரைக்கின்றான். மிக குறிப்பாக சொல்வதாக இருந்தால் திருமணம், இல்லற வாழ்வு, கணவன் மனைவி உரிமைகள், சொத்து பாக பிரச்சனை குறித்த விளக்கங்கள், சொத்து எப்படி பங்கிடப்பட வேண்டும் என்கின்ற தகவல்கள், சொத்து பங்கு வைக்கப்படுவதற்கு முன்னர் கடைபிடிக்க வேண்டியவை என்ன, இவற்றையெல்லாம் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தின் பல்வேறு வசனங்களில் குறிப்பிடுகின்றார். அவற்றில் மிக குறிப்பாக சொத்து பாகப்பிரிவினை குறித்து சமூகத்தில் நிலவி வருகின்ற சில ஐயங்களுக்கு அடிப்படையான விளக்கங்கள் இந்த வசனங்களில் கூறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 4வது அத்தியாயத்தினுடைய 11, 12 ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹு தாலா சொத்து பாகப்பிரிவினையை பற்றிய தெளிவான விளக்கங்களை எடுத்துரைக்கின்றான். குரானில் பாகப்பிரிவினை குறித்து பேசக்கூடிய வசனங்கள் மொத்தம் 3 வசனங்கள் தான் இருக்கின்றன. இந்த 3 வசனங்கள் தான் குரானில் பாகப்பிரிவினை சம்பந்தமாக பேசக்கூடிய வசனங்கள், வேற வசனங்களே கிடையாது. இந்த 3 வசனங்களிலேயே தேவைப்படக்கூடிய அனைத்து அடிப்படை தகவல்களையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டான். அப்படி சொல்லுகின்ற போது யாருக்கு நீங்கள் சாதாரணமாக அந்த வசனங்களுடைய அர்த்தங்களை குரான் தர்ஜுமாவில் படித்தாலே நமக்கு புரியும் யாருக்கு எவ்வளவு என்கின்ற தகவல்கள். அப்படி சொல்லும் போது அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய முக்கியமான வார்த்தை என்னவென்றால், மிம்பாதி வசியத்தின் யூசி பிஹா அவுதை. சொத்து, ஒரு மனிதனுடைய சொத்து பங்கு வைக்கப்படுவது எப்போது? முதல் நிபந்தனை, அந்த மனிதன் இறந்திருக்க வேண்டும். ஒருவர் இறந்த பிறகுதான் அவருடைய சொத்துக்கள் பங்கு வைக்கப்பட வேண்டும். உயிரோடு இருக்கும்போது ஆண் பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ தகப்பனாரிடத்தில் போய் என்னுடைய சொத்துக்களை பிரித்து கொடு என்று இஸ்லாமிய சட்டத்தின்படி கேட்கவே முடியாது. தகப்பனார் உயிரோடு இருக்கும்போது அவர் சேகரித்த, அவர் சம்பாதித்து சேகரித்த சொத்திலும் சரி, அல்லது அவருக்கு அவருடைய தகப்பனார் தாயார் வழியாக கிடைத்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, இவற்றில் தகப்பனார் உயிரோடு இருக்கும்போது பிள்ளைகளுக்கு எந்த பங்கும் கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய ரொம்ப அடிப்படையான விஷயம். தகப்பனார் இறந்த பிறகுதான் அவருடைய சொத்துக்களுக்கு யாருக்கு எவ்வளவு யாருக்கு எவ்வளவு என்கின்ற விளக்கம் இல்லாமல் இப்பதான் வரும். இதற்கு அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மிம்மா தரக்க, ஆண் விட்டு சென்ற சொத்து என்ற சொல்லை பயன்படுத்துகிறான். விட்டு சென்றது என்றால் அவர் உலகத்தில் விட்டு விட்டு அல்லாஹ்விடம் போய் சேர்ந்து விட்ட பிறகு அவர் சேகரித்த அல்லது அவருக்கு வாரிசுரிமையாக கிடைத்த சொத்துக்கள் யாருக்கு எவ்வளவு என்கின்ற விவரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது தகப்பனோ தாயோ மகனோ யாரோ இறந்த பிறகுதான் சொத்துக்கள் பங்கு வைக்கப்பட வேண்டும். இது அடிப்படையான விஷயம். அடுத்து அவர் இறந்து போன மனிதர் கடன் வாங்கியிருந்தால் அந்த கடன் அவருடைய சொத்திலிருந்து நிறைவேற்றப்பட வேண்டும். இரண்டாவது, அவர் வாங்கிய கடன் எவ்வளவு என்று துல்லியமாக கணக்கிட்டு பார்த்து அவருடைய சொத்துக்களிலிருந்து அந்த கடனை நிறைவேற்றிய பிறகு அவர் யாருக்காவது என்னுடைய மரணத்துக்கு பிறகு இவ்வளவு கொடுங்கள் என்று அறிவுரை கூறியிருந்தால் அந்த அறிவுரைக்கு பெயர் இஸ்லாமிய சட்ட சொல் வழக்கின்படி வசியத் என்று அதற்கு பெயர். வசியத் என்றால் அறிவுரை. எனக்கு பிறகு இவருக்கு இவ்வளவு கொடுங்க, இவருக்கு இவ்வளவு கொடுங்க என்று அவர் சொல்லி இருந்தார் என்றால் அந்த வசியத்தும் நிறைவேற்றப்பட வேண்டும் அவருடைய சொத்துக்களில் இருந்து. அந்த வசியத் என்பது வாரிசுகளுக்கு கிடையாது. என்னுடைய மூத்த மகனுக்கு கூடுதலாக இவ்வளவு கொடுங்க, என்னுடைய கடைசி பையனுக்கு கூடுதலாக இவ்வளவு கொடுங்க என்று அவர் சொல்லி இருந்தால் அது வசியத்தின் கீழ் வராது. பிள்ளைகளுக்கிடையில் தகப்பன் இறந்த பிறகு அவருடைய சொத்துக்கள் இவ்வளவு கொடுக்க வேண்டும், இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று வாரிசுகளுக்கு சொல்லி இருந்தால் அது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. வசியத் என்பது வாரிசுகள் அல்லாதவருக்கு. உதாரணமா என்னுடைய ஒண்ணு விட்ட சித்தப்பாவுடைய பெரியப்பாவுடைய தம்பியுடைய அண்ணன் பையன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறான், அவருக்கு இவ்வளவு கொடுங்கள் என்று சொல்லியிருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும், அவர் முறைப்படியான வாரிசாக இல்லாத பட்சத்தில். அப்போ ஒரு மனிதர் இறந்திருக்க வேண்டும், அவருடைய கடன்கள் அவருடைய சொத்திலிருந்து நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் யாருக்காவது வசியத்து செய்திருந்தால் அந்த வசியத்து நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த மூன்றையும் நிறைவேற்றிய பிறகு அவருடைய சொத்துக்களில் எது மீதம் இருக்கிறதோ அது அன்னாருக்கு இன்னாருக்கு இவ்வளவு இவ்வளவு என்கிற விளக்கங்களை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். இப்ப மனிதனுக்கு சில அடிப்படையான ஐயங்கள் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த வாரிசுரிமை சட்டங்கள் என்பவை இஸ்லாத்தினுடைய சட்டத்துறையின் சரிபாதியாகும் என்று ஒரு நபிமொழி இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் எப்படி இருக்கிறது என்றால், என்னுடைய மரணத்துக்கு பிறகு உலகத்தில் நடைமுறையிலிருந்து அகற்றப்படுகின்ற முதல் சட்டமாக வாரிசுரிமை சட்டம் தான் இருக்க போகிறது. என்ன அர்த்தம் என்றால், என் சமுதாயத்து மக்கள் இஸ்லாமிய சட்டங்களில் முதன் முதலாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒதுக்கி வைப்பது வாரிசுரிமை சட்டங்களைத்தான் ஒதுக்குவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது சரியாக படாது, அவர்கள் அறிவு இதை சரி என்று ஒத்துக்கொள்ளாது. ஆகையினால் அது எப்படி ஒரு அல்லாவாக இருந்துகிட்டு அப்படி அவன் சொல்லலாமா?
ஒரு ரசூலுல்லாவா இருந்துகிட்டு இப்படி அவங்க சொல்லலாமா? குர்ஆன்ல எப்படி எல்லாம் இப்படி எல்லாம் சொல்லலாம் என்று ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அற்ப காசுகளுக்காக அல்லாஹ்வின் சட்டங்களை மனிதன் மீறக்கூடிய காலம் வரும். ஆகையினால் இந்த சமுதாயத்தில் முதன் முதலாக அகற்றப்படுவது இந்த வாரிசுரிமை சட்டங்களாகத்தான் இருக்கும். எனவே என்னிடமிருந்து நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடமிருந்து நீங்கள் வாரிசுரிமை சட்டங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இந்த வாரிசுரிமை சட்டங்களில் அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லி காட்டுவது, இதை வாசிக்கும் போது அது என்ன முதலாவது சந்தேகம் மனிதன் என்ன கேட்பான் தெரியுமா? இன்றைக்கு வரைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான் மனிதன். ஆயிரம் ஆண்டுகளாக விளக்கங்கள் சொல்லப்பட்ட பின்னரும் இன்னைக்கு வரைக்கும் மனிதன் என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறான்? அது என்ன, ரெண்டு பெண்களுக்குரிய பங்குதான் ஒரு ஆணுக்கு, ஆணுக்கு என்ன ரெண்டு கொம்பா? பெண்கள் கேட்பார்கள். சில வீடுகளில் பெண்கள் சண்டையே போடுகிறார்களாம், அண்ணனுக்கு கொடுப்பதை போலத்தான் எனக்கும் வேண்டும், பொம்பளை பிள்ளைன்னா என்ன மட்டமா, ஆண் குழந்தைக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைத்திருக்கிறது, அது எப்படி அல்லாஹ் சொல்லலாம்? ஒரு ஆணுக்கு கொடுக்கக்கூடிய பங்கை இரண்டு பெண்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று இரண்டு பெண்களுக்குரிய பங்குதான் ஒரு ஆணுக்கு என்று எப்படி சொல்லலாம் என்று மனிதன் கேட்பான். இப்படி சில கேள்விகள் மனிதனுக்கு வரும். ஆனால் இதற்கு நிறைய விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அடிப்படையான விளக்கம் என்னவென்று சொன்னால், ஆணுக்குத்தான் கமிட்மெண்ட். ஃபேமிலி லைஃப்ல, குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் சொல்கின்றான், வ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், ஆண் தான் குடும்பத்துக்குரிய பொருளாதார தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். பெண்ணுக்கு அந்த கமிட்மெண்ட் கிடையாது. தகப்பனார் வீட்டிலிருந்து ஒரு பெண்ணுக்கு சொத்து வருகிறது என்றால் அதை கணவர் எனக்கு கொஞ்சம் கொடு, நீ குடும்பத்து செலவை பாதி நாள் நீ பார்த்துக்கோ என்று பெண்ணிடத்தில் சொல்ல முடியாது. ஆண் தான் குடும்பத்துக்குரிய பொருளாதார தேவைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஆணுக்கு இன்கமிங் டபுள்னு சொன்னா செலவும் என்னதுதான், டபுள் தான். ஆனால் பெண்ணை பொறுத்த அளவில் இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் கிடையாது. அது சேமிப்பாகவே இருக்கும். நிறைய பெண்கள் கணவருக்கு தெரியாமல் நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனியில் அதுல ஹலாலான சம்பாத்தியம் அப்படி இப்படின்னு அந்த முதலீடு இந்த முதலீடுன்னு போட்டு ஏமாந்த கதைகள் நிறைய முஸ்லிம் சமுதாயத்தில் நாள்தோறும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கோம். அது சரியா தப்பா அந்த விவாதத்துக்குள் நாம போக வேண்டாம். ஏன் இப்படி நடக்கிறது என்றால், இஸ்லாமிய சட்ட வழக்கின்படி பெண்களுக்கு அந்த கமிட்மெண்ட் கிடையாது. குடும்ப செலவுகளை தாங்க வேண்டிய கடமை பெண்களுக்கு இல்லை. பெண் தொழில் முனைவோர் இருந்தால் அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை அவர்கள் குடும்பத்துக்கு செலவு செய்ய வேண்டும் என்று ஆண் கட்டாயப்படுத்த முடியாது.
பெண் விருப்பப்பட்டு செலவு செய்யலாம், விருப்பப்பட்டால் நகையாக வாங்கி குவித்துக் கொள்ளலாம். ஜக்காத்தை மட்டும் கரெக்டா கொடுத்துட்டா போதுமானது. ஆனால் அந்த ஜக்காத்தை கூட நீங்க கொடுங்களேன், என் கழுத்தில் நான் போடுகிற நகைக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுத்தா என்ன, ஒண்ணு உங்களை கல்யாணம் பண்றதுக்கு தானே எங்க வாப்பா எங்களுக்கு நகையெல்லாம் போட்டு கொடுத்தாங்க என்று அந்த செலவையும் தூக்கி ஆண்கள் தலையில் வைக்கிறார்கள். சந்தோஷமாக ஆண்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அது வேறு வேறு விஷயங்கள். அதற்கடுத்து இப்படியெல்லாம் இந்த சந்தேகங்கள் வருகின்றன அல்லவா? உதாரணத்துக்கு தகப்பனாரை விட மகன் முதலில் இறந்து விட்டான். இப்போதெல்லாம் அதிகமாக சிறுவயது மரணங்கள் நடக்கிறது. மருத்துவ உலகத்தில் சொல்கிறார்கள், இந்த ஜெனரேஷன் தான் பிள்ளைகளின் மரணங்களை பார்க்கின்ற தகப்பனார்கள் நிறைந்த ஜெனரேஷன். அதுக்கு நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக இருக்கிறது, தூக்கம், லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறைகளில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக இருக்கின்றன, எதுவோ ஒன்று. மொத்தத்தில் தகப்பனாருக்கு முன்னால் மகன் இறந்து விட்டால், தகப்பனார் பின்னால்தான் இறக்கிறாருன்னு சொன்னா, இந்த தகப்பனாரின் சொத்திலிருந்து இறந்த மகன் வாரிசாக மாட்டான். ஏன்னா பிள்ளையே இல்லை, மகனே இப்ப இல்லை. அப்ப அவர்கள் பேரம்பேத்திகள்லாம் தெருவிலையா நிற்பாங்க என்றால் தெருவில் நிற்க மாட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்யூஷன், தீர்வு சொல்லுகின்றான். ஆனால் சட்டப்படி அவர்கள் கிளைம் பண்ண முடியுமா? சட்டப்படி கோர முடியுமா? இந்த சொத்துல எனக்கு உரிமை இருக்குன்னு கோர முடியுமா என்றால் கோர முடியாது. அல்லாஹ் அதற்கு என்ன தீர்வு வைத்திருக்கின்றான் என்றால், இறந்து போன அந்த மகன் ஓடு உடன் பிறந்த சகோதரர்கள் இருப்பார்கள் அல்லவா, இந்த தகப்பனாருக்கு மற்ற பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கின்றான். சொத்துக்களை பங்கு வைக்கும் போது அனாதை பிள்ளைகள் இருந்தால் அவர்களை கவனிச்சுக்கிடுங்க, நீங்க அந்த பொறுப்பு உங்களை சார்ந்ததுதான், நீங்கள் தான் அவர்களை பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அந்த பொறுப்பை சுமத்தி இருக்கின்றான். இது சொல்யூஷன். இது ஒரு டீப் சப்ஜெக்ட், ஒரு ஆழமான ஒரு விஷயம். இஸ்லாம் எப்படிப்பட்ட குடும்ப அமைப்பை உருவாக்க விரும்புகிறது என்றால், இறந்து போன தன் சகோதரனுடைய பிள்ளைகளை தன் பிள்ளைகளைப் போல பார்த்து கொள்ளக்கூடியவனாக ஒரு ஆண்மகன் இருக்க வேண்டும் என்று அவனுக்கு அறிவுரை கூறுகிறது. அப்படி அறிவுரை கூறிவிட்டுத்தான் சட்டப்படி நீ கிளைம் பண்ண முடியாது, நீ பேரன்தான், உனக்கு சித்தப்பா பெரியப்பா இருக்காங்க, அவங்களுக்கு தான் போய் சேரும், அவங்க உனக்கு தரணும், உனக்கு சோசியல் செக்யூரிட்டியாக இருக்க வேண்டியது சித்தப்பா பெரியப்பா தான் என்ற ஒரு சமூக கடமை அவர்களுக்கு சொல்கின்றது. இப்படி சில சட்ட திட்டங்கள் இங்கே வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் படிக்கும் போது அல்லாஹ் என்ன இப்படி சொல்லிவிட்டான் என்று தோன்றும். நான் வெள்ளிக்கிழமை உரை ஜும்மா உரையில் கூட சொல்லியிருக்கின்றேன். கேரளாவிலே ஒரு ப்ரொஃபசர், அவர் சினிமாவிலெல்லாம் நடித்திருக்கின்றாராம், அவர் பெயர் கூட போட்டிருந்தாங்க, இப்ப ஞாபகத்துக்கு வரல. அவர் திருமணமாகி 30 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவருக்கு 3 பெண் குழந்தைகள்.
அவருக்கு யாரோ சட்டம் சொல்லியிருக்கிறார்கள், உண்மையும் அதுதான். நீ உன்னுடைய சொத்துக்களில் நீ இறந்த பிறகு உன்னுடைய உடன் பிறந்த தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் வாரிசாகுவாங்க, ஏன்னா உனக்கு ஆண் வாரிசு இல்லாததுனால என்று சொன்னார்களாம். உடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் தன்னுடைய திருமணத்தை இந்து முறைப்படி மறுபடி பதிவு செய்கின்றார். நான் இந்து முறைப்படி என்னுடைய திருமணத்தை நான் பதிவு செய்கின்றேன், எனவே நான் இறந்த பிறகு என்னுடைய பெண் பிள்ளைகளுக்குத்தான் இந்த சொத்துக்கள் போய் சேர வேண்டும், அண்ணன் தம்பிக்கெல்லாம் இது போயிடவே கூடாது. அவ்வளவு பெருந்தன்மை அவருக்கு, அண்ணன் தம்பி மேல பாசம், அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் போய்விடக் கூடாது என்பதற்காக இந்து முறைப்படி தன்னுடைய திருமணத்தை மறுபடியும் பதிவு செய்திருக்கின்றார். இப்போ இதுக்கு என்ன தீர்வு என்று நாம் கேட்கலாம். இவருக்கு தான் பெத்த பொம்பளை பிள்ளைங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இஸ்லாத்தில் ஒரு வழி இருக்கிறது, இருக்கும் போதே தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு அன்பளிப்பாக எழுதி வைக்கலாமே, ஹிபாவாக கொடுக்கலாமே. இவர் என்ன சந்தேகப்படுகிறார் என்றால், ஒருவேளை நான் முதுமையில நோயில விழுந்துட்டோம்னா என்னுடைய பொம்பளை பிள்ளைங்க என்ன கவனிக்க மாட்டாங்க, பொம்பளை பிள்ளைங்க மேல அவருக்கு அவநம்பிக்கை. இந்த இந்து முறைப்படி திருமணத்தை ரெஜிஸ்டர் பண்ணாம நான் அப்படியே மௌத்தா பையனா போயிட்டோம்னா என்னுடைய சகோதரர்களுக்கெல்லாம் சொத்து போயிடும், அப்படியெல்லாம் போகக்கூடாது. இறந்த பிறகு சகோதரர்களுக்கு போகக்கூடாது, இருக்கும்போது பொம்பளை பிள்ளைங்களுக்கு போகக்கூடாது. எவ்வளவு ஒரு கண்ணியமான ஒரு சிந்தனை பார்த்தீங்களா அவருடைய சிந்தனை. இப்படி சிந்திக்கிறவர் எந்த திருமணத்தை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணா நமக்கு என்ன இருக்கு, நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதற்கெல்லாம், இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தருகின்ற ஒரு வரியில் ஒரு விளக்கத்தை தருகின்றான். என்னவென்றால், ஆபாவுக்கும் அபுனாவுக்கும், 4வது அத்தியாயத்தின் 11வது வசனம், ஆபாவுக்கும் அபுனாவுக்கும், உங்களுடைய தந்தைமார்கள், உங்களுடைய ஆண் பிள்ளைகள், இவர்களில் லா ததுரூன், உங்களுக்கு தெரியாது, ஐயுகும் அக்ரபு லக்கும் நஃப்ஆ, உங்களுக்கு மிக நெருக்கமாக இருந்து யார் பலன் தரப்போகிறார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். நீங்கள் ஒரு கணக்கு போடலாம், அண்ணன் தம்பிக்கு சொத்து போகக்கூடாது, பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் போகணும், அது இறந்ததுக்கு அப்புறம் தான் போகணும், தகப்பனாருக்கு முன்னாடி பையன் இறந்துட்டு அவனுக்கு சொத்து கிடையாதுங்கிறது அநீதி என்பது போல உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களின் தந்தைமார்கள், உங்களின் ஆண் பிள்ளைகளில் இவர்களில் யார் உங்களுக்கு மிக நெருக்கமாக, அக்ரபு லக்கும், உங்களுக்கு ரொம்ப வெரி க்ளோஸ், ரொம்ப நெருக்கமாக இருந்து உங்களுக்கு பலன் தரப் போகிறார்கள், நஃபா, பலன் தரப் போகிறார்கள் உங்களுக்கு தெரியாது. நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
நான் ஒரு ஃபேமிலி செட்டப்பை உலகத்துல உருவாக்க விரும்புறேன். அந்த ஃபேமிலி செட்டப் எப்படி இருக்கும்னா, கூட பிறந்த அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில சோதனைன்னா பெரியப்பா உட்கார்ந்து கவலைப்படுவார், ஓடோடி வந்து உதவி செய்வார். இந்த ஒரு குடும்ப அமைப்பை நான் உருவாக்க விரும்புகின்றேன். ஆனால் இந்த குடும்ப அமைப்புகளை எல்லாம் உடைத்துக் கொண்டு ஒரு சுயநல வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டு அந்த சுயநல சிந்தனைக்கு ஏற்றவாறு அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் இல்லை என்பதால் அதை அநீதி என்று சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். அல்லாஹ்வாகிய நான் ஒரு இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேனோ அப்படி நீங்கள் வாழ்ந்து பழகுங்கள். ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்ந்து பழகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஃபரீலத்தம் மினல்லாஹ், அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு அழுத்தி அழுத்தி தான் சொல்லுவான். ஃபரீலத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கக்கூடிய கட்டாய கடமை. நான் சொல்ற மாதிரி தான் சொத்து பங்கு வைக்கணும், இது கட்டாய கடமை என்று சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறான், இன்னல்லாஹ கான அலீமா, நிச்சயமாக அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். ஹக்கீமா, நுண்ணறிவு திறன் மிக்கவனாக இருக்கிறான். நான் சொல்றதுல நுட்பமான பல விஷயங்கள் இருக்கு, எல்லாம் அறிந்த நான் சொல்றேன், அதுவும் கட்டாய கடமைன்னு சொல்றேன், உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன், எனக்குத்தான் தெரியும்னு சொல்றேன். நான் சொல்றபடி சொத்துக்களை பங்கு வைங்க, தயவு செய்து இந்த சட்டங்களை நீங்க மீறாதீங்க, மீறினா உங்களுக்கு தான் அநியாயம் நடக்க போகுது என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நான்கு வகையாக இந்த வசனத்தில் அழுத்தம் கொடுத்து சொல்லி காட்டுகிறான். அதற்கடுத்து அடுத்த வசனத்துல 12வது வசனத்துல யுசாபிஹா அவுதைன், வசியத்தின் யுசாபிஹா அவுதைன், ரெண்டு வசனம் அழுத்தம் திருத்தமாக பாகப்பிரிவினை பற்றி பேசக்கூடிய வசனம். மூணாவது வசனம் கலாலாவுடைய சட்டம், தனி சட்டம் இருக்கு. மொத்தம் மூணு வசனம் தான். இந்த ரெண்டு வசனத்திலும் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னவென்றால், அந்த இறந்து போன மனிதர் வாங்கிய கடனை நிறைவேற்றிய பிறகே சொத்து பங்கு வைக்கப்பட வேண்டும். இறந்து போன மனிதர் ஏதேனும் அறிவுரைகள் செய்திருந்தால், இவருக்கு இவ்வளவு கொடுங்க, மதரசாக்கு இவ்வளவு கொடுங்க, பள்ளிவாசலுக்கு இவ்வளவு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா அது 1/3 விட கூடக்கூடாது, மூன்றில் ஒரு பகுதியை விட அதிகமாக கூடாது. சில பேர் மரணத்தின் வாசல் அருகே வரக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவாங்கண்டா, உணர்ச்சி வசப்பட்டு என் சொத்துக்களை எல்லாம் பள்ளிவாசலுக்கு எழுதி வைக்கிறேன், என் சொத்துக்களை எல்லாம் மதரசாவுக்கு எழுதி வைக்கிறேன் சொல்வார்கள். அப்படி சில சஹாபாக்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னக இன் அன் ததர வரசத்தக அக்னியா கைரும் மின் அன் ததரஹும் ஆலத்தை யதகஃபஃபுன அன்னாஸ். உன்னுடைய வாரிசுகளை மக்களிடத்தில் கையேந்துகின்ற பிச்சைக்காரர்களாக விட்டு போவதை விட அவர்களை செல்வந்தர்களாக விட்டு போவதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய வாரிசுகளை செல்வந்தர்களாகத்தான் நீ விட்டுட்டு போக வேண்டும், மக்களிடத்திலே கையேந்தவர்களாக நீ விட்டு சென்று விடாதே. ஆகையினால நீ சொல்லக்கூடிய இந்த முழு சொத்தையும் இன்ன குல்ல மாலி ஃபி ரிதாஜில் காபா, ஒரு சஹாபி இப்படி சொன்னாராம், காபத்துல்லாவை பராமரிக்கக்கூடிய முழு செலவுக்கும் என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஒப்படைக்கின்றேன் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஹாபாக்கள் இப்படி சொன்ன நேரத்தில் அதை ஒத்துக்கொள்ள முடியாது, அதிகபட்சம் மூன்றில் ஒரு பகுதியை மட்டும்தான் நீங்கள் அறிவுரை செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் அதற்கும் அல்லாஹ் ஒரு கேட்டு போடுறான். உங்களுக்கு சொத்து கிடைக்கணும் உங்க தந்தைமார்கள்ட்ட இருந்து என்பதற்காக அவர் உணர்ச்சி வசப்பட்டு மரண நேரத்துல எதையாவது சொல்லிட்டு போயிட்டாருன்னா அதுக்கும் ஒரு கேட்டு போடுறான், 1/3 தான், அதுக்கு மேல என்ன செய்யக்கூடாது, நீங்கள் அறிவுரை சொல்லக்கூடாது, வசியத்து செய்யக்கூடாது என்று. இப்படி எல்லாம் சொல்லி வாரிசுகளுக்கு சொத்துக்கள் வந்து சேர வேண்டும் என்று நினைக்கின்ற அல்லாஹ் உங்களுக்கு அநியாயம் செய்வானா? அநியாயம் செய்ய மாட்டான். ஆகையினால் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு மனிதர் தன்னுடைய சொத்துக்களை அழித்து நாசம் செய்யாமல், ஊதாரித்தனம் பண்ணாம அவர் வாரிசுகளுக்கு விட்டு செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பது அவருக்கு சொல்லப்பட்ட அறிவுரை. வாரிசுகளுக்கு அவருடைய கடனை நிறைவேற்றிய பிறகு நீங்கள் சொத்துக்களை பங்கு வைங்க. ஏனென்றால் ஒரு மனிதன் கடன் வாங்கிய நிலையில் அதை திருப்பி செலுத்தாமல் இறந்து விட்டால் அவருக்கு மண்ணறையில என்ன இருக்கு? அதாப் இருக்கு. மறுமை நாள்ல இவர் சேகரித்த நன்மைகளை எல்லாம் கடன் கொடுத்தவர் வாங்கி கொண்டு போய் விடுவார். இவர்கிட்ட நன்மை இல்லை என்று சொன்னால் கடன் கொடுத்தவருடைய தீமைகளை எல்லாம் இவர் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடும். ஆகையினால் கடனை கொடுத்த பிறகு நீங்கள் சொத்துக்களை பங்கு வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நிபந்தனை, அவர் இறந்திருக்க வேண்டும், இரண்டாவது அவருடைய கடன் பூர்த்தி செய்யப்பட்டிருக்க வேண்டும் அவருடைய சொத்திலிருந்து, மூன்றாவது அவருடைய அறிவுரைகள் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். இந்த மூணு நடக்கணும். நடந்த பிறகுதான் சொத்துக்களை பங்கு வைக்கணும். அப்ப வாழக்கூடிய காலகட்டங்கள் அவருக்கு எந்த உரிமையுமே இல்லையா? இருக்கிறது. வாழக்கூடிய காலகட்டங்களில் அவர் நினைத்தால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஹிபா என்கிற அன்பளிப்பாக கொடுக்கலாம். சிலர் இப்படியும் செய்கிறார்கள். எப்படி? இருக்கக்கூடிய காலகட்டங்களிலேயே நான் இறந்த பிறகு இந்த சொத்து பிள்ளைங்களுக்கு எப்படி போய் சேர வேண்டுமோ அதை முறைப்படி சில தந்தைமார்கள் பங்கு வைத்து கொடுக்கிறார்கள். அப்படி கொடுத்தால் நிறைவேறுமானா? தாராளமாக நிறைவேறும். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது, கொடுத்தால் நிறைவேறும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நீ இறந்த பிறகு அவங்களா பிரிச்சுக்கிட்டுமே. இல்ல ஹஸ்ரத், சண்டை போடக்கூடாது என் பிள்ளைங்க இறந்த பிறகு, அதனால நான் இருக்கும்போதே பிரிச்சு வைக்கிறேன். இது புத்திசாலித்தனமா தானே இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, புத்திசாலித்தனம் தான், ஆனா சண்டை போடுற மாதிரியா உங்க பிள்ளைங்களை நீங்க வளர்ப்பீங்க? சொத்துக்களுக்காக சண்டை போடுற மாதிரியா உங்க பிள்ளைங்களை நீங்க வளர்ப்பீங்க? அப்படி வளர்க்காம இரையச்சத்தை சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, பிள்ளைங்களை வளர்த்துக்கிடுங்க. வளர்த்து அவங்களா என்ன செய்யணும், சண்டை போடாம பிரிச்சுக்கணும். அது எங்க ஹஜரத் நடக்க போகுது? நடக்காதுதான். அப்படித்தான் உலகம் மாறி போச்சு. தோளுக்கு மேல வளர்ந்துட்டா பங்காளி, அவனுக்கு பேரை என்னதான் சொல்றாங்க, இவர் எங்க பங்காளி. இன்றைக்கு ஒரு சட்டம் வரப்போறதா சொல்றாங்க, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதாவது வாரிசுரிமை சட்டங்களும் கூட முஸ்லிம்களுக்கென்று தனியாக ஒன்று இருக்கக்கூடாது. அவர்கள் எந்த முறைப்படிதான் சொத்துக்களை பங்கு வைத்துக் கொள்ள வேண்டும்? இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமான இன்ஹெரிட்டன்ஸ் அண்ட் லா அடிப்படையில தான், அந்த அடிப்படையில தான் சொத்துக்களை பங்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சட்டங்கள் வரப்போவதாக சொல்கிறார்கள். உத்தரகாண்ட்ல வந்ததாகவும் சொல்கிறார்கள். இது எதற்கு இந்த டேட்டாவெல்லாம் எங்கிருந்து அவர்கள் எடுக்கிறார்கள் என்று கேட்டால், நம்ம சமுதாயத்து மக்கள் நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு, ஓ இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கா இந்த கம்யூனிட்டிக்குள்ள, அப்படியானால் அவர்களுக்கும் நம்ம சட்டம் தான் பொருந்தும் என்று நம்ம சட்டங்களை கொண்டு வரலாம் என்று டேட்டாஸை நீதிமன்றத்தினுடைய வழக்குகள் இருந்துதான் எடுக்கின்றார்கள். இப்போ வக்ஃபு சட்டம் என்று ஒன்று 2024 வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில் வந்திருக்குல்ல, இப்போ வரப்போகுதுன்னு சொல்றாங்க, இந்த பார்லிமெண்ட் செஷன்ல வந்துரும்னு சொல்றாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த சட்டம் வருவதற்கும் எங்கிருந்து டேட்டாஸ் எடுக்கப்பட்டிருக்கிறதுன்னா நீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள்ல தான் எடுக்கப்பட்டிருக்கு. நான் சும்மா ஒரு சொல்லி காட்டிருக்கிறேன், நான் சும்மா சொல்லல. மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கை அவர்களுடைய தளத்தில் இருக்கிறது. மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய தளம் இருக்கு இல்லையா, இன்டர்நெட் அவர்களுக்கு வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்லயே இந்த காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் இவ்வளவு வழக்குகள் இருக்கு, அதனாலதான் இதற்கென்று நாங்கள் சட்டம் கொண்டு வருகின்றோம் என்று. அப்ப நீதிமன்றத்துக்கு போவது நாம பெரிய புத்திசாலித்தனம் என்று நினைத்து கொண்டு போனோம். இந்த நீதிமன்றத்துக்கு போன இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நமக்கு எதிரான ஆயுதங்களாகவே அவர்கள் திருப்பி விட்டார்கள். நம்ம சப்ஜெக்ட் தடம் வேற பாதைக்கு செல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன். மொத்தத்தில் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லுவது இதுதான். அதற்கடுத்தபடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு பிறகு இந்த சமுதாயத்தில் முதன் முதலாக மக்களின் நடைமுறையிலிருந்து அகற்றப்படுகின்ற சட்டமாக வாரிசுரிமை சட்டம் இருக்கும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அது நடைமுறைக்கு வந்த மாதிரி தான் தெரியுது. இந்த சமுதாயத்தில் ஒரு 10,000 ரூபாய் அதிகமாக கிடைக்கும் என்றால், எப்போ இந்தியன் சட்டப்படி சொத்துக்களை பங்கு வைத்தால் ஒரு 10,000 ரூபாய் கூடுதலாக கிடைக்கும் என்றால், நீதிமன்றத்தில் போய் 10 லட்சம் செலவு பண்ணி இந்த 10,000 வாங்குறதுக்கு இந்த சமுதாயம் தயாராயிடுச்சு. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை என்பது சமுதாயத்தில் இல்லை. அதே போல பெண்களும் ஆண்களுக்கு நிகராக எங்களுக்கு சொத்துல பங்கு வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மிக மிக ஆபத்தானது. பெண்கள் நீங்கள் பெருந்தன்மையாகவெல்லாம் ஒன்று விட்டு கொடுக்க வேண்டாம். அல்லாஹ் சொன்னக்கூடிய சட்ட முறைப்படி வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அப்படி நினைத்தாலே ஒரு பரக்கத்து இருக்கு.
அண்ணன் தம்பி சகோதரர்கள் சண்டைக்கும் நான் தான் சொல்லுவேன். அல்லாஹ் சொன்ன சட்ட அடிப்படையில் நான் வாழ வேண்டும் என்று நான் நினைத்தாலே எனக்கு ஒரு பரக்கத்து இருக்கு. அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாறாக ஒரு 10 ரூபாய் கூடுதலாக வந்தால் கூட, அல்லது 10 கோடி வந்தால் கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனப்பக்குவம் எப்போது வருகிறதோ நிச்சயமாக அந்த குடும்பத்துல அல்லாஹ் பெரிய பரக்கத்தை வச்சிருப்பான். எனவே அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு நாம் இயங்க வேண்டும். அதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் பாருங்க. வசனம் 13, 4வது அத்தியாயம் 11, 12, 13. இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போய் படிச்சு பாருங்க. 13ல அல்லாஹ் சொல்கிறான், தில்க ஹுதூதுல்லாஹ். மேலே சொன்ன ரெண்டு வசனங்களிலும் நான் சொல்லுவது என்னுடைய எல்லை கோடு, நான் போட்ட எல்லை கோடுகள். வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய திருத்துதற்கும் கட்டுப்பட்டு இந்த எல்லை கோட்டுக்குள் நின்று கொண்டு இந்த சொத்து பாக பிரச்சனை நடந்து கொள்ளுகின்றானோ, யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், சுற்றி சூழ நதிகள் ஓடுகின்ற சொர்க்கத்துக்குள் அல்லாஹ் அவர்களை போகச் செய்வான். இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தா சொர்க்கத்துக்குள் அல்லாஹ் போகச் செய்வான். அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ஹாலிதீன ஃபீஹா வதாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுவே மகத்தான வெற்றி. நீதிமன்றத்தில் போய் ஒரு ஜான் இடத்தை எக்ஸ்ட்ரா வாங்குறது மகத்தான வெற்றி அல்ல, அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதுதான் மகத்தான வெற்றி என்று சொல்லிவிட்டு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட். ஒமை யாசில்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய திருத்துதற்கும் மாறு செய்கிறாரோ, வயத்தஅத்த ஹுதூதஹு, அல்லாஹ்வுடைய அந்த பாகப்பிரிவினை சட்ட வரையறைக்கு வெளியிலே செல்கின்றானோ, வயத்தஅத்த ஹுதூதஹு, வரம்புகளை மீறுகின்றானோ, யுதுஹில்ஹு நாரா, அல்லாஹ் அவர்களை நரகத்துக்குள் போகச் செய்வான். ஹாலிதன் ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வலஹு அதாபும் முஹீன், அதிலே அவர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனை உண்டு என்கிறான். ஒரே ஒரு நுட்பமான விஷயத்தை மட்டும் நான் இதில் சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு யார் நடக்கின்றாரோ அவர் சொர்க்கத்துக்கு அவரை அல்லாஹ் அனுப்புவான். அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். பன்மை சொல் ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக அதிலே அவர்கள் இருப்பார்கள். பாவிகளை பற்றி, இந்த சட்டத்துக்கு கட்டுப்படாதவனை பற்றி சொல்லும் போது அவர்களை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவான் என்று, அவனை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவான், அவன் அதில் நிரந்தரமாக இருப்பான். வார்த்தை ஒருமையா இருக்கு, சிங்குலரா இருக்கு. என்ன அர்த்தம்னா, அபூர்வமா எவனாவது 1-2 பேர் தான் மீற போறான், அவனும் நரகத்துக்கு தான் போறான்னு நினைச்சுக்கிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான், நினைச்சுக்கிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆனா சமுதாயத்துல என்ன நடக்கிறது என்பதை நாம உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை விளங்கி கொண்டு வாழக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.